வயிறு முட்டை கடைசியாக சாப்பிட்டது எங்கே, எவ்வளவு?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு,
எங்க அம்மா கூட பேசிக்கிட்டே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சப்பாத்தி கிட்ட சாப்பிட்டுட்டேன்.
பத்து பதினஞ்சு சப்பாத்தி.
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
யூஸ்வலா நான் இவ்வளவு தான் ரைஸ் சாப்பிடுவேன். வெய் பண்ணி.
எப்படி சோத்தை எடுத்து எடை போட்டு சாப்பிடுவீங்களா?
எடை போட்டு சாப்பிடுவோம்.
என்ன நந்தினி, என்னமா இதெல்லாம்?
என்னம்மா சோறு தட்டு வச்சு சாப்பிடுவாங்க?
அப்பதான் நம்மளுக்கு எவ்வளவு கேலரிஸ் அந்த அளவுலாம் தெரியும்.
சீரியஸாவே கேக்குறேன், நான் வீட்ல ஒரு தராசுன்னு வச்சிருப்பீங்களா?
ஆ, வச்சிருக்கோம். ஃபுட் வெயிங் ஸ்கேல் இருக்கு.
அதாவது வெயிட் போட்டு சாப்பிடுவீங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சண்டே அன்னைக்கு என்னோட மச்சானுடைய குட்டி பையனுக்கு இந்த காது குத்துற ஃபங்க்ஷன், ஒரு பெரிய வாழையில சாப்பாடு தான்.
என்ன மாமா ஆட்ட ரெண்டா வெட்டி குறுக்க மறுக்க ஓ இலையில போட்டுருக்காங்க.
கிடா விருந்து.
ஆமா, ஒரு கெடா கெடா வெட்டி தான் இருந்தது. ஒரு ரெண்டு பிளேட் பிரியாணி, அதுல ஒரு பத்து பீஸ் மட்டன் பீஸ்.
அதிகமா பேசாத. ஹேண்ட்ஸ் அப், ஹேண்ட்ஸ் அப். போர் அடிக்குது மாமா, நிப்பாட்டு. ஓகே.
சோ இதுதான் உங்களுடைய மேக்ஸிமம் அப்பிடைட். இப்போ உங்க ரெக்கார்டு ஒன்னு இருக்கும்ல, அதை சொல்லுங்க.
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
ஃபைவ் கேஜி சிக்கன் வந்து நான் சாப்பிட்டுருக்கேன் ஒரே அட் அ டைம்ல.
அஞ்சு கேஜி.
எஸ்.
டுவெண்ட்டி ஃபைவ் தோசை சாப்பிட்ருக்கேன் சார்.
இருபத்தஞ்சு தோசை.
இருபத்தஞ்சு தோசை சாப்பிட்ருக்கேன்.
அடே அப்பா.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது ஹாஸ்டலில் போட்டிலாம் பண்ணுவாங்க. பதினேழு பரோட்டா சாப்பிட்டேன் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்.
ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
டென்த்தில் படிக்கும் போது முப்பத்தி ஒன்பது பரோ இட்லி சாப்பிட்டேன்.
முப்பத்தொன்பது இட்லி. ம்.
அம்மா வீட்டில் சமைச்சாங்கன்னா நார்மலாவே இட்லி வந்து முப்பது இட்லி தான் சாப்பிடுவேன் டெய்லியும்.
ஏங்க டெய்லி முப்பது இட்லி சாப்பிடுவீங்களா?
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ?
அந்த பேக்கை கூட உள்ள எதுவும் இட்லி இட்லி வச்சிருக்கியா?
இல்ல, இல்ல,
இல்ல இல்ல.
Renu, it was a joke. Very funny.
ஒரு தடவை ஆந்திரா மெஸ்ல வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி தான்.
ஆ.
ஒரு ஏழு ஏழு பிளேட் வந்து ரைஸ் சாப்பிட்டேன்.
அண்ணன் இலை எதுக்குல பாக்க? இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணன்.
ஆனா ஏற்கனவே ஆந்திரா மீல்ஸே குவான்டிட்டி அதிகமா இருக்குமே.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும்.
அப்ப ஏழு பிளேட்னா எவ்வளவு இருக்கும்?
அளவு தெரியல சார், அவங்க வைக்க வைக்க சாப்பிட்டேன்.
ஓகே ஓகே சாப்பிடு. ஏழு மீல்ஸ் கணக்கு ஆக்சுவலா.
இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும், இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அதெல்லாம் லாரியில வருதா?
முப்பத்தி எட்டு இட்லி.
எவ்வளோ?
லெவன்த் படிக்கும் போது முப்பத்தி எட்டு இட்லி.
முப்பத்தெட்டு இட்லி.
ஆமா, வெறும் தேங்காய் சட்னி மட்டும் தான் இருந்தது.
ஐம்பத்தி நாலு இட்லியை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்காம போனா எப்படி? ஐம்பத்தி நாலு இட்லி ரெண்டு நல்லா இல்லைங்கிற.
சார், நான் நாலு கோழி கிரில் கோழி முழுசா சாப்பிட்டுருக்கேன் சார்.
நாலு கிரில் கோழி.
பிரியாணி மூணு கிலோ வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன்.
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
ஆஃப் ஆயில் நாற்பத்தோரு ஆஃப் ஆயில் வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன்.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
ஒரு ரெண்டரை பவுல்ஸ் பிரியாணி நான் சாப்பிட்டேன்.
ரெண்டரை
ரெண்டரை பவுல், ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி குவான்டிட்டி.
அண்ணா, அந்த சாப்பாடு தட்டு எடுங்கண்ணே. சாப்பாடு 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 இல்லாம மண்ணா.
பானிபூரி காம்படிஷன்ல கலந்தேன். ஒரு நிமிஷத்துல இருபத்தொரு பூரி சாப்பிட்டேன். ரெண்டாவது வருஷம் இருபத்தி நாலு.
ரைட், ஆள.
பிரியாணினா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோ நான் சாப்பிடுவேன். என்னால் சாப்பிட முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நான் தாராளமாக சாப்பிடுவேன்.
யோ என்னையா இது?
மேக்ஸிமம் இருபது பரோட்டா சார்.
இருபது பரோட்டா
காலேஜில் பெட் கட்டி சாப்பிடுது.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
பொதுவாகவே நம்ம வீட்டில் கறி எடுத்தோம் சண்டே அப்படின்னாலே மூணு கிலோ நாலு கிலோ அப்படிதாங்க சார் எடுப்போம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
நம்ம ஆமாங்க சார்.
நாலு கிலோ எடுப்பீங்களா? எவ்வளவு பேர் இருக்கீங்க வீட்டில்?
வீட்டில் மூணு பேர் தாங்க சார்.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
ஒரு கிலோ வாங்கினாலே நல்லா சாப்பிட்றாளுங்க கறி குழம்பு.
ஆமாங்க சார்.
அஞ்சாறு பேர் சாப்பிடலாம்.
சி அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
ஒன்றரை கிலோ மீன் அப்படின்னா அதை ஃபுல்லாக கிரில் பண்ணிடுவோம். அந்த ஒன்றரை கிலோ மீன் வந்து அது சைடிஸ் மாதிரி தான்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
சார் நான் இருபத்தஞ்சு முட்டை சாப்பிட்ருங்க சார்.
எழுபத்தஞ்சு முட்டை?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முட்டை.
இருபத்தஞ்சு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அவிச்ச முட்டையா?
ஆஃப் ஆயில் அஞ்சு, ஆம்லெட் அஞ்சு, ஃபுல் ஃபாயில் அஞ்சு, கலக்கி அஞ்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இது என்ன பானிபூரிக்குனே ஸ்பெஷலிஸ்ட் யாரோ வராங்க?
நான் பக்கா சென்னை பையன். இவங்க வந்து என் ஒய்ஃப் நார்த் இந்தியன்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
என்ன இந்த காம்பினேஷனே வித்தியாசமா இருக்கு. பொண்டாட்டிக்கு பானிபூரி பிடிக்கும்னு பானிபூரி கடையை வச்சுட்டீங்களா?
ஆமா.
எப்படிடா டேய், எப்படிடா டேய், எப்படிடா உனக்கு இவ்வளவு கரெக்டா தோணுது?
நான் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த ஆஃபீஸை விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் தான் பார்க்குறோம். ரெண்டு வருஷமாக கடை வச்சிருக்கோம்.
ஐடில இருந்து அதை விட்டு இப்படி இதை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
இதுக்கெல்லாம் கை தட்டாதீங்கடா. இவரை பார்த்துட்டு நாலு பேர் பானிபூரி கடை போட வருவான்.
இதோ வந்துட்டேன்.
நாலு வருஷம் கழிச்சு நீ என்னால ப்ளூ கலர் சட்டை போட்டு ஒருத்தன் சொன்னா அவனை நம்புனேன்னு உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க தெரியுமில?
நானா? டேய் என்ன கிட்ட கொடுத்துற நீ? உங்களால முடியும்.
இல்லை
யாரோ ஒருத்தருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அதனால பூரா பேர் பானிபூரி கடை போட கிளம்பிடாதீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அஞ்சு நிமிஷம் டைம் தரோம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எத்தனை பானிபூரி சாப்பிடுறீங்கிறதா கணக்கு. ரெடியா? எண்ணிக்கங்க.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு ஆக்கிடா.
ரெண்டு. எப்பா யாராவது எண்ணிக்கங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஐயே இந்த பையன் ஏன் ரெடியா இருக்குமா? அடுத்தது
டேய் நிறுத்துறா. இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா?
அப்பா நாங்க மூணு நிமிஷத்துல முடிச்சுக்கிறப்பா. நீங்க போற போக்கில பார்த்தா முந்நூறு வேணும் போல இருக்கு. ஐயோ ஐயோ,
நான் சாப்பிடறது இல்ல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன்.
டேய் நான் சொன்னேன்ல இவங்கிட்ட போட்டிக்கு போகாத, அங்கே பண்றா. பத்தாவதுக்கு அந்த பானியை வேற குடிக்கிறான்டா அவன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா?
ஏ அப்படி இந்த அண்ணன் போஸ்டா ஊர்ல ஜெயிக்கிற மயில வேணா அறிவிச்சிடறான் தம்பி.
டேய் தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற. தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே. சாப்பாடு கொள்ளாதா?
உனக்கு பானிபூரி தான் வேணும்னு கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன் ஒரு பிளேட்டு. அதுக்கு ஒரு போட்டியில நீ கலந்துக்கணுமா சொல்லு?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
நாலு நிமிஷத்துல நீங்க இருபத்தஞ்சு சாப்பிட்றீங்க. நாலு நிமிஷத்துல தம்பி ஐம்பது சாப்பிட்டுருக்காப்புல. ஆஃப்டர் பதினேழு முட்டை.
சோறு பத்தாது போல் இருக்கு, இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க.
டேய் போடா அப்பிடுவேன்.
நல்லா சாப்பிட்றாருன்னு ஒரு பக்கம் பெருமையா சொன்னா கூட எங்கெல்லாம் அது உங்களுக்கு சங்கடம் ஆயிடுது.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
ப்ரோக்ராம் வரப்ப அப்பாவே சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே பானிபூரி காம்படிஷன்ல வின் பண்ணியிருந்தேன். அப்பயே மானத்தை வாங்குறேடா.
இந்த சனியை புக் எடுத்து வச்சு நான் பார்க்கவே இல்லையே.
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு?
பொண்ணு குட்டி பாத்துக்கிட்டு இருக்கோம், பாக்குறவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஓ, இது ஒரு இமேஜ் வருது இல்ல அப்படி.
ஆமா, மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
நிறைய சாப்பிடுறானா அவனுக்கு பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் கூட ஒரு மாதிரி அசூசையா பாக்குறாங்க.
ஃபேமிலிலே நிறைய சாப்பிட்றத பார்த்துட்டு கூட இருக்கிறவங்களே கிண்டல் பண்ணுறப்ப அதை ஒரு சாப்பிடக்கூடாது நம்ம அந்த இடத்துல.
என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டுருக்க? உடம்புக்கு சரியில்லையாமா?
ஸோ இது வீடியோஸ் பண்ணி பண்ணும்போது ஸோ அதில் வந்து எங்களுக்கு ஃபாலோவர்ஸோ சப்ஸ்கிரைபர்ஸோ வராங்க. ப்ளஸ் அதில் ஒரு ஏர்னிங்ஸும் வருதுங்க சார்.
இது இன்னைக்கு மட்டும் நடக்கிறது இல்ல, காலங்காலமா இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க ஒரு ஃபுட் சேலஞ்சுன்னு பண்ணி போடல, வீடியோ பாக்குறாங்க, அதே உங்களுக்கு காசு வருதுங்கிறீங்கல்ல, நீங்க ப்ரொஃபஷனல் இல்ல.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இப்போ உங்களுக்கு நமக்கு ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறாங்கிறதுக்காண்டி நீங்க பண்றீங்கல்ல, அது ரிஸ்க்னு சொல்றாரு அவர்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி
பழகிருச்சிங்க சார். இப்போ ஃபோர் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஈட்டிங் சேலஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணக்கூடாது?
புரியல. நான் சொல்றேன், அதாவது
உனக்கு புரியலன்னு சொல்றியா?
அவனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க.
ஆ, என்னென்ன பிரச்சனை இருக்கு தம்பி?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பிரச்சனைகள் இருக்குதான் சார்.
அது என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு?
அல்சர் இருக்கு.
ஆ,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்கு சார்.
இருபத்தஞ்சு முட்டை பிராய்லர் முட்டை சாப்பிட்டேன், ஆஃப் ஆயில் சாப்பிட்டேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு ஒரு முட்டையை வந்து ஏத்துக்க மாட்டேங்குது உடம்பு.
ஒரு முட்டை சாப்பிட முடியல.
ஒரு முட்டை வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு. அவ்வளோ கறி சாப்பிட்டேன், அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டேன். இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சமா சாப்பிட்டேன். ஒரு தோசையே இப்போ என்னால் சாப்பிட முடியல.
எது என்னையா சொல்ற?
ஆவ பெருசு. நூறு பானிபூரி சாப்பிட்டேன். இது ஃபுல்லாக தொண்டை ஃபுல்லாக இது வரைக்கும் புண்ணாயிடும்.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.